ஓசூர் அருகே மாநில எல்லையில் சுங்கசாவடி அருகில் கர்நாடகா போலீசார் தீவிர வாகன சோதனை கண்காணிப்பு. காஷ்மீரில் சுற்றுலா பயணிகளை தீவிரவாதிகள் சுட்டுக் கொலை செய்துவிட்டு தலைமறைவாகியுள்ள இந்த நிலையில் ஓசூர் அடுத்த தமிழக கர்நாடக எல்லைப் பகுதியில் வட மாநிலத்திலிருந்து வரும் வாகனங்களை போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை செல்லும் பிரதான தேசிய நெடுஞ்சாலையில் ஓசூர் பெங்களூர் நோக்கி செல்லும் வடமாநிலங்களில் இருந்து வரும் அனைத்து வாகனங்களும் தமிழக கர்நாடகா நுழைந்து பெங்களூர், உப்பளி, பெல்கம், பூனே, மும்பை ஆகிய மாநிலங்களுக்கு செல்கிறது. குற்ற சம்பவங்கள் மற்றும் கடத்தல் பொருட்களை கொண்டு வருவதை தடுக்க ஓசூர் அடுத்த தமிழக எல் கர்நாடகா எல்லையான பெங்களூர் மாவட்டம் ஆனேக்கல் தாலுகாவில் உள்ள அத்திப்பள்ளி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை சுங்கசாவடி அருகில் கர்நாடகா போலீசார் சோதனை சாவடி அமைத்து இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணித்து வருகின்றனர். இந்த நிலையில் காஷ்மீரில் தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகளை மட்டும் சுட்டுக் கொன்றுவிட்டு தலைமறைவாகியுள்ளனர். தீவிரவாதிகள் குறித்து புகைப்படம் வெளியிட்டு அவர்கள் குறித்து தகவல் அளிப்பவர்களுக்கு ரூபாய் இருபது லட்சம் சன்மானம் வழங்கப்படும் என காஷ்மீர் மாநில அரசு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுக்க இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் உள்ள சோதனை சாவடிகளில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போன்று தமிழக கர்நாடக எல்லை பகுதியான அத்திப்பள்ளியில் கர்நாடகா போலீசார் கடந்த சில தினங்களாக முன்னெச்சரிக்கையாக வடமாநில பதிவெண் கொண்ட சந்தேகத்திற்கிடமான கார் லாரிகளை கர்நாடகாவிற்கு நுழைவதற்கு முன்பு அத்திப்பள்ளி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சுங்கசாவடி அருகில் தீவிர சோதனை செய்த பின்னரே அனுமதிக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.